அன்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இன்றைய பதிவில் பார்க்கவிருப்பது 2024 பிப்ரவரி மாதத்திற்கு உண்டான ராசி பலன்களை நம்ம பார்க்க போகிறோம். மேஷம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இதுவரை நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேஷம், அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதம். கிரக நிலைகள்னு பார்த்தோம்னா ராசியில் குரு ரண ருண ரோகஸ்தானத்தில் கேது, சந்திரன் பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் சுக்கிரன், தொழில் ஸ்தானத்தில் சூரியன் புதன், லாபஸ்தானத்தில் சனி, அயன சயன போகஸ்தானத்தில் ராகு என கிரகங்கள்லாம் சந்திச்சுக்கின்றன. கிரக மாற்றங்கள்னு பார்த்தீங்கன்னா 4/2/2024 அன்று செவ்வாய் பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருந்து தொழில் ஸ்தானத்திற்கு மாறுறார். 13/2/2022 அன்று சூரிய பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு. 13/2/2024 அன்று சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாறுகிறார். 13/2/2024 அன்று புதன் பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு மாறுகிறாரு. அதனால் என்னென்ன பலன்கள்லாம் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். உணர்ச்சிகரமாக பேசி மற்றவர்களை கவரும் திறமையுடைய மேசராசி அன்பர்களே, இந்த மாதம் உங்களுக்கு எல்லாவற்றிலும் எதிர்பார்த்த நன்மையே உங்களுக்கு உண்டாகும். பண வரத்து அதிகமாகும். கொடுக்கல் வாங்கலில் இருந்த பிரச்சனைகள்லாம் இந்த மாதத்தில் தீரும். நீண்ட நாட்களாக இருந்த கஷ்டம் இந்த மாதத்தில் விலகும். எதையும் செய்து முடிக்கும் சாமர்த்தியமும் தைரியமும் உண்டாகும். அரசாங்கம் மூலம் லாபம் உண்டாகும். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணம் சாதகமாக இருக்கும். வழக்குகளில் சாதகமான போக்கு காணப்படும். தொழில் மற்றும் வியாபாரம் லாபகரமாகவே நடக்கும். வாக்கு உண்மையால் புதிய வாடிக்கையாளர்கள்லாம் உங்களுக்கு கிடைக்க பெறுவீர்கள். தடைப்பட்ட ஆர்டர்கள் வந்து சேரும். அரசாங்க ரீதியில் இருந்து வந்த தேக்க நிலை மாறும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பதவி, புதிய பொறுப்புகள்லாம் உண்டாகும். மேலதிகாரிகள் கொடுத்த வேலையை செய்து முடித்து அவர்களின் நன்மதிப்பையும் பெறுவீர்கள். பணி சார்ந்த விஷயமாக குடும்பத்தை விட்டு பிரிந்து இருக்க வேண்டிய சூழல் வரலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சுபகாரியங்கள், கொண்டாட்டங்கள் இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சி கிடைக்க பெறுவீர்கள். பெரியோர் மூலம் அனுகூலம் உண்டாகும். சகோதரர்களிடம் கவனமாக பேசுவது உங்களுக்கு நல்லது. உறவினர்கள் ஆதரவு இப்பொழுது இருக்கும். பெண்கள் சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரியங்களை செய்து முடிப்பீர்கள். கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருக்க வேண்டும். பணவரத்து திருப்திகரமாக இருக்கும். கலைத்துறையினர் உங்களுக்கு உற்சாகமாக செயல்பட்டு வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிப்பீர்கள். புதிய பதவி அல்லது பொறுப்புகள் கிடைக்கும். சாதகமாக பயன்படுத்தி முன்னேறுவீர்கள். விருந்து கேளிகை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் சூழ்நிலை உண்டாகும். அரசியல் துறையினர் மன திருப்தியுடன் காரியங்களை செய்து முடித்து சாதகமான பலன் பெறுவீர்கள். பயணம் செல்ல நேரலாம். மனதிற்கு பிடித்தவர்களை சந்திக்க நேரிடும். பெரியவர்களின் சந்திப்பு மனதிற்கு உங்களுக்கு மகிழ்ச்சியை உண்டாக்கும். உடன் இருப்பவர்களுடன் எச்சரிக்கையாக பழகுவது நல்லது. ரகசியங்களை கையாள்வதில் கவனமாக இருக்க வேண்டும். மாணவர்களுக்கு புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். அவர்களின் மூலம் கல்வியில் முன்னேற்றம் காண உதவி கிடைக்கும். அஸ்வினி நட்சத்திரத்திற்கு இந்த மாதம் பண வரவு அதிகமாகவே இருக்கும். விருப்பமானவர்களை சந்தித்து பேசி மகிழ்வீர்கள்.
மனது துணிவு உண்டாகும். எந்த ஒரு காரியத்தையும் துணிவுடன் செய்து அதில் அதிக நன்மையும் அடைவீர்கள். போட்டி மற்றும் பந்தயங்களில் ஈடுபடுவதை தவிர்ப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் மிகவும் எச்சரிக்கையுடன் செயல்படுவது நல்லது. வாடிக்கையாளர்களிடம் கவனமாக பேசுவது வியாபார வித்திக்கு உதவும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கோபப்படாமல் மேலதிகாரிகள் சொன்ன வேலையை செய்து முடிப்பது மிகவும் நன்மையை கொடுக்கும். சக ஊழியர்கள் பேச்சை கேட்டு நடப்பதை தவிர்ப்பது நன்மை தருவதாக உங்களுக்கு இருக்கும். கார்த்திகை 1ஆம் பாதம் இந்த மாதம் கணவன் மனைவி நெருக்கம் அதிகரிக்கும். ஆனால் வாக்குவாதங்களை தவிர்ப்பது உங்களுக்கு நல்லது. உறவினருடன் பேசும்போது நிதானத்தை கடைபிடிப்பது மிகவும் நன்மையை கொடுக்கும். பிள்ளைகள் நலனில் அக்கறை செலுத்துங்கள், அதுவும் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். உங்களுக்கு பரிகாரம் பார்க்க போனால் துர்க்கைக்கு வேப்பிலை அர்ப்பணித்து பூஜித்து வணங்க துன்பங்கள் நீங்கும், காரிய வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் 4 மற்றும் 5, அதிர்ஷ்ட தினங்கள் 24, 25. அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.